நிபந்தனைகளை மீறி ஏழுமலையான் கோவில் முன் முகம் சுளிக்க வைப்பது முதலான பல்வேறு கோணங்களில் போட்டோஷூட் நடத்திய புதுமண தம்பதி. திருப்பதி மலையில் போட்டோஷூட் நடத்துவது, ரீல்ஸ் பதிவு செய்வது ஆகியவற்றுக்கு தடை அமலில் உள்ளது. மேலும் சாமி கும்பிட வரும் அரசியல்வாதிகள் அரசியல் ரீதியாக விவாதங்களை எழுப்பக்கூடிய வகையில் பேட்டியளிக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்படுகின்றன. அரசியல்வாதிகள் திருப்பதி மலைக்கு வரும்போது திருப்பதி மலையில் அமலில் இருக்கும் இது போன்ற தடைகள் பற்றி எடுத்துரைக்கின்றன. இத்தகைய தடைகளை சாதாரண பக்தர்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் தடைகள் பற்றி விவரங்கள் திருப்பதி மலையில் ஸ்பீக்கர்கள் மூலம் ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. இந்நிலையில் திருப்பதி மலையில் திருமணம் செய்து கொண்ட புதுமண ஜோடி ஒன்று ஏழுமலையான் கோவில் முன்னுள்ள காலி இடத்தில் போட்டோஷூட் நடத்தி உற்சாகமடைந்துள்ளனர். போட்டோஷூட்டில் முத்தாயப்பாக்க கணவன் தன்னுடைய மனைவிக்கு நெற்றியில் முத்தம் கொடுக்கும் காட்சிகளும் படமாக்கப்பட்டுள்ளன. புதுமண தம்பதியின் இந்த செயல் சாமி கும்பிட வந்திருந்த பக்தர்களை முகம் சுளிக்க வைத்தது. திருப்பதி மலையை பொறுத்தவரை 1600க்கும் மேற்பட்ட அதிநவீன சிசிடிவி கேமராக்களை பொருத்தி பாதுகாப்பு பணிகளில் தேவஸ்தான விஜயங்கள் துறையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஏழுமலையான் கோவில் முன் இதற்காக ஏராளமான கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆனால் அத்தனை கேமராக்களிலும் இந்த காட்சி சிக்காமல் போனது எப்படி என்ற கேள்வி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த புதுமண தம்பதி நடைபெற்ற தவறுக்கு மன்னிப்பு கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோவில், வணக்கம், என்னுடைய பெயர் திருமால், திருவண்ணாமலை, என்னுடைய மனைவி பெயர் காயத்ரி. எங்களுக்கு திருமலையில் உள்ள திருப்பதி தேவஸ்தானத்தில் திருமணம் நடைபெற்றது. கோவில் முன்பு போட்டோ ஷூட் எடுக்கக்கூடாது என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அங்கு போட்டோ எடுத்திருந்தோம். இது தவறு என்று தெரிந்தவுடன் அனைத்து போட்டோக்களையும் டெலீட் செய்துவிட்டோம். நடந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இனி இது போன்ற எப்பொழுதும் நடக்கக்கூடாது. நாங்கள் செய்த தவறை மன்னிக்க வேண்டி திருமலையில் தேவஸ்தானத்தில் ஸ்ரீவாரி சேவா திட்டத்தில் சேவை திட்டத்தின் கீழ் சேவையாளராக பக்தர்களுக்கு சேவை செய்ய முடிவு செய்திருக்கிறோம் என்று கூறியுள்ளனர்.
வணக்கம். என்னோடய பேர் வந்து திருமால். நான் திருவண்ணாமலையில் இருக்கேன். இது என்னோடய ஒய்ஃபு, அவங்க பேர் வந்து காயத்ரி. எங்களுக்கு நேற்று வந்து கல்யாண வேதிக்கால வந்து திருமணம் நடந்துச்சு. டிடிடி தேவஸ்தானத்தோடது கல்யாண வேதிக்கால. நேற்று கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அது வந்து எங்களுக்கு தெரியாது அங்கே எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு நாங்கள் வந்து மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறோம். இனிமேட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ண மாட்டோம். அந்த வீடியோ ஃபோட்டோ எல்லாமே நாங்கள் டெலீட் பண்ணிட்டோம். அது தப்பு தான், எங்களுக்கு புரியுது. நாங்கள் அந்த வந்து டெலீட் பண்ணிட்டோம். இனிமேட்டு அந்த மாதிரி நடக்காது. நாங்கள் வந்து இதுக்கு பிராச்சித்தமாக ஸ்ரீவாரி தரிசனம், ஸ்ரீவாரி சேவா வந்து நாங்கள் பண்ணுறோம். திருமலாவில் வந்து ஸ்ரீவாரி சேவா வந்து நாங்கள் பண்ணுறோம். ஓம் நமோ வெங்கடேஸ்வரர். எல்லாரும் மன்னிச்சிடுங்க.